ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்ட் போயிட்டுருக்கு. இதில் வந்து டாஸ்க் 1 முடிஞ்சது, இப்போ டாஸ்க் 2 போயிட்டுருக்கு. இந்த பால் கேம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க வச்சுருக்க பேஸ்கெட்டில் பால் வந்து சேகரித்து வைக்கணும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபிசிக்கலாக வந்து வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தோம், திவ்யா நம்ம வினோத் பண்ணுறது, ஸோ அரோரா சுபிக்ஷா பண்ணுறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பார்வதி கம்ருதின் வந்து பார்வதியோட பாலை எடுக்க ட்ரை பண்ணுறாரு. இவங்க தள்ளி விட்டுறாங்க. உடனே வந்து என்னை தள்ளி விட்ட என்கிட்ட சாரி கேளுன்ற மாதிரி கம்ருதின் கேட்குறாரு. உடனே பார்வதி சொல்கிறாங்க, உங்கள்கிட்டலாம் சாரியே கேட்க முடியாது போடான்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ யார் சொல்லிட்டு போடின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஆக்ரோஷமாக நடந்து வர்றாரு. வந்துட்டு அவங்க கையில் இருக்கிற பேஸ்கெட்டை காலால் எட்டி உதச்சிடுறாரு. அந்த பேஸ்கெட் போய் விழுது கீழே. ஸோ உண்மையாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமாக தான் அவர் நடந்துட்டார் சொல்லணும். ஒரு ஃபிமேல் கண்டஸ்டண்ட்டை இப்படி நடந்துக்கலாமான்ட்டு உண்மையாக தெரியல. பார்க்கும் போதே பயமாக இருக்குது. ஸோ அவர் கோவத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போகுது. ஸோ அதை யாருமே கண்ட்ரோலும் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் இப்படி தான் இருக்கார், திடீர்னு வந்து ஆளே மாறிடுறாருன்னு தான் சொல்லணும். எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. இவ்வளோ ஆக்ரோஷத்தோடு விளையாடணுமா அந்த கேமுன்னு சொல்லிட்டு உண்மையாக புரியல. இந்த ப்ரமோ பார்த்த எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையுமே அவர் கூட வந்து யார் எல்லாருமே விளையாடுறதுக்கு பயப்பட தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க நீங்களே பார்த்துட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.